பராசக்தி என்கிற தீய சக்தி அப்படிங்கிறது தான் அணில்கள் வாயில இப்போ அதிகமாக உச்சரிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிற வார்த்தை. ஏன்னா விஜயோட ஜனநாயகனும் சிவகார்த்திகேயனோட பராசக்தியும் ஒரே நேரத்தில் ரிலீஸ் ஆகுதா? இது நடக்கவே கூடாதா? இது அநியாயமா? நடக்கவே கூடாத அக்கிரமமா? ஆனால் நடக்க இருக்குதா? அதனால பராசக்தி ஒரு தீய சக்தியா, அதை அழிச்சொழிச்சே ஆகணுமா அப்படின்னு அந்த பக்கம் அணில்கள் வெறி ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கிறானுங்க. இந்த பஞ்சாயத்து சம்பந்தமா அணிலையும் அதன் குஞ்சுகளையும் தூக்கி போட்டு மென்மையா, ரொம்ப மென்மையா பொச்சிலேயே மிதிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அடிப்படையிலேயே நான் இந்த மாதிரியான கள்ளக்காதல் கேஸையெல்லாம் டீல் பண்ண மாட்டேங்கிறது உங்களுக்கே தெரியும். ஐ மீன், இந்த மாதிரி சினிமா பஞ்சாயத்துக்குள்ளேயெல்லாம் நான் தலையிடுறது இல்லைங்கிறது உங்களுக்கே தெரியும். ஆனாலும் என்ன பண்றது, காலம் அப்படிப்பட்ட காலமாக இருக்குதே. இந்த கன்றாவியெல்லாம் பேசியாக வேண்டிய ஒரு காலகட்டத்தில் தான் நாம் இருக்கிறோம். ஏன்னா சினிமாவிலிருந்து வந்த ஒரு சில்லற நான் உச்சத்தையே உதறிட்டு வர்றேன், என்னை அதிபர் ஆக்குங்கன்னு ஊழையிட்டுக்கிட்டு தெரியுது. அதையும் 10 பேர் நம்பிக்கிட்டு திரியிறாங்க. ஆமாமா, அடுத்த அதிபரே அனில்நாதான்னு பேசி ஒரு கூட்டம் ஆர்கசமெல்லாம் வேற அடைஞ்சிக்கிட்டு தெரியுது. அதனால இந்த சமயத்தில் இதை பேசிதான் ஆகணும், பேசுவோம். மேட்ரு என்னன்னா, ஜனநாயகனும் பராசக்தியும் உங்களுக்கு ரிலீஸ் ஆகுது. அதாவது ஜனநாயகன் ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது, அதுவே பராசக்தி அதே ஜனவரி 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. நான் இந்த வீடியோவை எடுத்துக்கிட்டு இருக்கிற இந்த டிசம்பர் 22 காலையில் 10 மணி வரைக்கும் இதுதான் அபிஷியல் அப்டேட்டு. பராசக்தியோட ரிலீஸ் டேட்டுங்கிறது ஜனவரி 14 தான். அதுதான் அபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கிற விஷயம். அதில் இது வரைக்கும் எந்த மாற்றமும் வரல. இதில் மேட்ரு என்னன்னா, இந்த ஜனநாயகனுக்கு போட்டியாக பராசக்தி ஜனவரி 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி அந்த படக்குழு அறிவிச்சதுலேருந்து அவ்வளோதான், அணில்கள் தைய தக்கன்னு குதிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. சுடுதண்ணியில் சூ விட்டா மாதிரி துள்ளி குதிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. சிவகார்த்திகேயன் மேல வன்மத்தை கொட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க. ஓ, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? எங்க தளபதி படத்துக்கு போட்டியா நீ படம் விடுவியா? தம்பி தம்பின்னு உன்னை கொஞ்ச நேரே எங்க தளபதி, அவர் வாயில ஊன் தம்பி எடுத்து வைக்க பாக்குறியா? இது அநியாயம் இல்லையா? அக்கிரமம் இல்லையா? அவர் கடைசி படம்ங்கிற மரியாதையை கொடுத்து நீ விலகி நிற்க வேண்டாமா? வேடிக்கை பார்க்க வேண்டாமா? இது என்ன அநியாயம் அப்படின்னு வல்லச்சு வல்லச்சு வன்மத்தை கொட்டி தள்ளிட்டு இருக்கிறானுங்கன்னு வைங்க. பத்தா குறைக்கு இந்த படத்தை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் ரிலீஸ் வேற பண்ணுதா? அவ்வளவுதான், திமுக உள்ள சொருவிட்டானுங்க. திமுகவின் திட்டமிட்ட சதி, 1000 கோடி கலெக்ஷனை குறைக்கிறதுக்காக திமுக திட்டமிட்டு இந்த சமயத்துல இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுது. தளபதிக்கு எதிராக சதி பண்ணுது. ஜனநாயகனுக்கு பயங்கரமான நெருக்கடி கொடுக்குது. தளபதியின் வளர்ச்சியை தடுக்கிறதுக்காக அவங்க என்னென்னமோ பண்றாங்க. இதெல்லாம் எதுவும் நடக்காது. இதெல்லாம் மீறி எங்க தளபதி ஜெயிப்பாரு, அறுத்து தள்ளிடுவாரு, புடுங்கி நட்டுருவாரு. சிவகார்த்திகேயன்லாம் ஒரு ஆளா? தளபதி மலை, அவரு கூந்தல், விஜய் ஒரு பாறாங்கல்லு, சீக்கா பச்சை மண்ணு, அதெல்லாம் மோதவே முடியாத. தளபதி முன்னாடி சீக்காலாம் வெறும் தூசு, தளபதி தான் மாசு அப்படி இப்படின்னு பேசி ஆர்கசம் ஒரு பக்கம் அடையிறானுங்க. பார்த்தா குறைக்க அந்த பக்கம் வன்மத்தை கொட்டி தள்ளுறானுங்கன்னு வைங்க. இந்த அணில் குஞ்சுகள்லாம் மற்றவங்க மேலே எப்படி வன்மத்தை கொட்டுவாங்கன்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. இது வீடியோங்கிறதுனால டீசெண்டான வார்த்தைகளை சொல்லிக்கிட்டு இருக்கிறான். அவனுக்கு அந்த பக்கம் வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்கிறானுங்கன்னு வைங்க. இந்த சல்லி பசங்க எப்பயுமே இப்படிதான். விஜய் படம் ரிலீஸ் ஆனாலே இப்படித்தான் ஒப்பாரி வைப்பானுங்க, ஒடுக்குறாங்க, நசுக்கிறாங்க, பிதுக்குறாங்கன்னு ஓயாம ஒப்பாரி வைப்பானுங்க. இன்ஃபேக்ட் அனில்னாவே அப்படி ஆள் தான் வைங்க. அனில்னாவையும் அதன் குஞ்சுகளையும் பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன பண்ணினாலும் எதிர்த்தாப்புல இருக்கிறவங்க வெறுமனே வேடிக்கை மட்டும்தான் பார்க்கணும். அவங்க சைட்லேருந்து எந்த ரியாக்ஷனையும் காட்டக்கூடாது. அதாவது விஜய் படம் வருதுன்னா அத்தனை பேரும் விலகி நின்று வேடிக்கை தான் பார்க்கணும். தமிழ்நாட்டில் 1000 ஸ்கிரீன் இருக்குதுன்னா அத்தனையும் தூக்கி விஜய் படத்தை கொடுத்துட்டு மற்றவங்கெல்லாம் வேடிக்கை தான் பார்க்கணும். இது பொங்கல் டைமாக இருக்குது, நம்ம படத்தை போட்டால் 4 காசு கிடைக்கும்னு எந்த ப்ரொடியூசரோ எந்த ஹீரோவெல்லாம் யோசிச்சிடவே கூடாது. அப்படி யோசிச்சு நாங்களும் படம் ரிலீஸ் பண்ணுறோம்னு வந்துட்டு அவ்வளோதான், அணில்களுக்கு பொத்துக்கிட்டு வந்துடும். இன்ஃபேக்ட் அணிலே அப்படிப்பட்ட ஆள் தான். என்ன ஒடுக்குறாங்க, நசுக்குறாங்க, நம்ம படத்துக்கு மட்டும் ஏங்க இவ்வளவு பிரச்சனை கொடுக்குறாங்க, நம்ம மேலே பயமா அப்படின்னு அணில் ஓயாம ஒப்பாரி வைப்பாப்புல. என்னை அழிக்கிறது எப்படின்னு திட்டம் போட்டே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் வேற எந்த வேலையும் கிடையாது. விஜயாகி என்னை அழிக்கிறது எப்படி ஒழிக்கிறது எப்படின்னு யோசிக்கிறது தான் எல்லாருக்கும் வேலை அப்படின்னு ஓப்பனாகவே அணில் ஒப்பாரி வைப்பாப்புல. ஆமாமான்னு அணில் குஞ்சுகள்லாம் அதை கேட்டு ஆர்கசம் அடைவானுங்கன்னு வச்சுங்க. இந்த கன்றாவிய காலங்காலமாக நாம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த தடவையா இவனுக்கு இப்படித்தான் ஒப்பாரி வைப்பானுங்கன்னு நமக்கு தெரிஞ்சதுதான் கால கொடுமை. இந்த கன்றாவியெல்லாம் பார்க்குறோம்னு வைங்க. இவனுங்களை பொறுத்த வரைக்கும் விஜய் படம் ரிலீஸ் பண்ணால் அத்தனை பேரும் விலகிருந்தா வேற எவனும் படம் ரிலீஸ் பண்ணக்கூடாது. அதுவே விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாருன்னா மற்றவங்கெல்லாம் கட்சியை கலைச்சிட்டு போயிடணும். ஏற்கனவே ஆட்சியில் இருக்கிறவங்கெல்லாம் ரிசைன் பண்ணிட்டு போயிடணும். எதிர்த்து ஏதாவது பண்ணுனாங்கன்னா அப்படிலாம் பண்ண முடியாதுப்பா, உனக்கு அப்படிலாம் எல்லாத்தையும் கொடுக்க முடியாது, வாங்க முதலாளியே உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்னு சிஎம் சீட்டை தொடச்செல்லாம் யாரும் வச்சிருக்க மாட்டாங்கன்னு ஏதாவது எதிரில் இருக்கிறவங்க சொன்னாங்கன்னா ஏதாவது பண்ணுனாங்கன்னா அவ்வளவுதான், அத்தனை அணில்களும் ஒப்பாரியா வச்சு தள்ளிடுவானுங்க. இந்த சில்லறைகள்லாம் எப்பயும் அப்படிதான்னு வைங்க. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, அந்த பக்கம் அணில் குஞ்சுகளுக்கு ஆர்கச கதைகள் சொல்ற சில சினிமா பத்திரிகையாளர்கள் சொல்லிக்கிட்டு திரியிற மூத்தது பீத்ததுகள்லாம் இருக்குது இல்ல, அதுக அணில்களுக்கு ஆதரவா ஏற்கனவே சூடுபட்டு சொரிஞ்சுக்கிட்டு கிடக்கிற சூவை மேற்கொண்டு சொரியிற மாதிரி ஒரு விஷயத்தை கொளுத்தி போட்டு விட்டாங்க. அதாவது பராசக்தி ஜனவரி 14 ரிலீஸ் கிடையாது, 10ஆம் தேதியே ரிலீஸ் ஆக போகுது. இல்ல இல்ல ஜனநாயகனோட 9ஆம் தேதியே ரிலீஸ் ஆக போகுது. இது ஒரு மாதிரி அநியாயம் இல்லையா? விஜய்க்கு இழைக்கப்படுற துரோகம் இல்லையா? விஜய்க்கு கொடுக்கப்படுற நெருக்கடி இல்லையா? என்ன இது அநியாயம்? ஏன்டா அணில்களா இதெல்லாம் தட்டி கேட்க மாட்டீங்களா? இந்த அக்கிரமத்தையெல்லாம் பொறுத்துக்கிட்டு தான் இருப்பீங்களா? பொங்கி எழ மாட்டீங்களா? அப்படிங்கிற மாதிரி கொளுத்தி போட்டு விட்டாங்க. யாரு? இந்த மூத்தது பீத்ததுகள். அணில் குஞ்சுகளுக்கு ஆறுகச கதை சொல்ற மூத்தது பீத்ததுகள். நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கே தெரியும். அவ்வளவுதான், அந்த பக்கம் அணில்கள் இறங்கிட்டானுங்க. அநியாயம் இல்லையா, அக்கிரமம் இல்லையா, என்ன நடக்குது? எங்க தளபதி படம் வரும்போது மட்டும் இப்படிப்பட்ட விஷயத்தை செய்வீங்களா? உங்களுக்கெல்லாம் இருக்குதுடா, நீங்க எல்லாம் புழு புழுத்து தாண்டா சாக போறீங்க, நாசமா தாண்டா போக போறீங்க, உலகமே அழிஞ்சு போயிரும்டான்னு வெறி ஆட்டம் அந்த பக்கம் ஆடிக்கிட்டு இருக்கிறானுங்கன்னு வைங்க. இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு இருக்குது. அந்த மூத்தது பீத்ததுகள் இத்தோட அடங்கலை, சிவகார்த்திகேயனை டைரக்டா விஜயோட வேற கோத்து விட்டாங்க. சொல்லவா வேணாம். அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வெறுமனே திமுக பண்ற விஷயம் இல்லடா தத்தி அணில் குஞ்சுகளா, இதுக்கு பின்னாடி சிவகார்த்திகேயனோட சப்போர்ட்டும் இருக்குது. சிவகார்த்திகேயன் தான் விஜய் படத்துக்கு இணையா என் படம் கலெக்ஷன் பண்ணிச்சுன்னா நாம விஜய்க்கு ஈக்குவலான ஆளாயிரலாம், அடுத்த சூப்பர் ஸ்டாரே நாம தாங்கிற ரேஞ்சுக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில பில்டப் ஆகி ஒரு மாதிரி டெவலப் ஆயிரலாம் அப்படின்னு நினைச்சு சிவகார்த்திகேயன் தாண்டா ரெட் ஜெயின்ட்டு சொல்லி இந்த படத்தை விஜய் படத்தை வர்ற அன்னைக்கே ரிலீஸ் பண்ண சொன்னது. சிவகார்த்திகேயன் தாண்டா உங்க தளபதிக்கு எடுத்து வாயில வச்சது அப்படிங்கிற மாதிரி, ஐ மீன் அவரோட விரலை எடுத்து வாயில வச்சதுங்கிற மாதிரி கொளுத்தி போட்டு விட்டாங்க. அவ்வளோதான், சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு அணிலும் நார்மலான மனநிலையில் இல்லை. பக்கத்துல எல்லாம் ஏதாவது அணில் குஞ்சுகள் எவனாவது இருந்தாங்கன்னா பக்கத்துலலாம் போயிடாதீங்க, பிடிச்சி கடிச்சு வச்சாலும் வச்சிருவானுங்க. மொத்த வன்மத்தையும் சிவகார்த்திகேயன் மேலே இறக்கிட்டானுங்க. உன் படம் எப்படி ஓடுதுன்னு நாங்கள் பார்த்துட்றோம், எங்கள் தளபதியை மீறி நீ கலெக்ஷன் பண்ணிடுவியா, நீ என்ன அவ்வளோ பெரிய புடுங்கியான்னு வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டு திரியிறானுங்க. திரும்பவும் சொல்கிறேன், இவனுக்கெல்லாம் பாஞ்சில்லறைகள் எப்பயும் இப்படிதான் காலங்காலமாக இந்த கன்றாவையும் நாம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இவனுக்கு நிழலுக்கு நிஜத்துக்கும் ஒரு வித்தியாசமும் தெரியாத. விஜய் படம் வந்தாலும் அத்தனை பேர் அப்படியே பொத்துனாப்பெல்லாம் அடங்கிட மாட்டாங்க. விஜய்க்கு எப்படி பணம் சம்பாதிக்கிறது முக்கியமான நோக்கமோ அது மாதிரி மற்ற சினிமாக்காரங்களுக்கும் இந்த மாதிரி திருவிழா டைம்ல படத்தை போட்டோம்னா 4 காசு எக்ஸ்ட்ரா கிடைக்குங்கிற நினப்பெல்லாம் இருக்காதா? பணம் சம்பாதிக்கிறது நோக்கமா இருக்காதா? சினிமான்னா போட்டி இருக்க தான் செய்யும், தொழில்னா போட்டி இருக்க தான் செய்யும். நீ ஒரு கடை போட்டினா ஏத்தாப்புல அதே மாதிரி ஒரு கடையை இன்னொருத்தன் போட தான் செய்வான். உனக்கு காசு முக்கியங்கிற மாதிரி அவனுக்கு காசு முக்கியம் இல்லையா? எல்லாம் எப்பயும் இருக்கிறதா இந்த தத்தி கூந்தலானுக்கு. அதெல்லாம் எந்த காலத்துலையும் புரிய போறது இல்லைன்னு வைங்க. இதுல முக்கியமான மேட்ரே என்னன்னா, அணில் கூட்டம் பெருந்தன்மையை பத்தி பேசுது. அணிலும் அதன் குஞ்சுகளும் பெருந்தன்மையை பத்தியும் பெருங்கருணையை பத்தியும் நமக்கெல்லாம் வகுப்படுக்கிறாங்க. குறிப்பா சிவகார்த்திகேயனுக்கு வகுப்படுக்கிறாங்க. ஏப்பா சிவகார்த்திகேயனுக்கு பெருந்தன்மையே இல்லை, இதுதான் விஜயோட கடைசி படம்னு அவருக்கும் தெரியும் தானே. சரி, அவர் படம் ஓடிட்டு போகுதேன்னு அவர் பெருந்தன்மையோட விலகி நின்று வேடிக்கை பார்க்கலாம்ல, அது என்ன போட்டிக்கு பல படம் இறக்குறது? சிவகார்த்திகேயன் உண்மையிலேயே பெருந்தன்மையான ஆளா இருந்தா அதைத்தானே செஞ்சிருக்கணும். என் படம் வராதுப்பா, விஜய்க்கு நான் விலகி நின்று வழி விடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அப்பதானே நீ பெருந்தன்மையான ஆளு. அது என்ன விஜய்க்கு போட்டியாகவே படம் இறக்கிறது அப்படின்னு ஓயாம அணில்கள்லாம் ஒப்பாரி வைக்கிறானுங்க. இதுக்கு தான் எதுல சிரிக்கிறதுன்னு தெரியல. இந்த தத்திய அணில் கூட்டத்தை தற்குறி கூமட்டைகளை எதுல வெளுக்கிறதுன்னு எனக்கு தெரியல. இவனுங்கெல்லாம் சாதாரண கோமாளிகள் கிடையாது, கொடூரமான கோமாளிகள். யாரா பெருந்தன்மையை பத்தி பேசுறது, யாரா பெருங்கருணையை பத்தி பேசுறது? விஜய் என்னைக்குடா பெருந்தன்மையோட நடந்திருக்காப்ல? நியாயப்படி விஜய் பெரிய சூப்பர் ஸ்டார் தானே, அவருக்கு மாசு இருக்குது தானே. இந்த மாதிரியே பொங்கல் டைமுங்கிறது சாதாரண படங்கள் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு உகந்த நேரம் தானே. மற்ற டைம்ல கிடைக்காத அட்டென்ஷனும் கலெக்ஷனும் இந்த சமயங்கள்ல ரிலீஸ் ஆனா சாதாரண படங்களுக்கு கிடைக்கும் தானே. விஜய் உண்மையாவே பெருந்தன்மையான ஆளா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? விஜய் விலகி நின்றுக்கணும். எனக்கு 500 ஸ்கிரீன் போதும், தமிழ்நாட்டில் 1000 ஸ்கிரீன் இருக்குதா, எனக்கு 50% ஸ்கிரீன் போதும், மீதி 500 ஸ்கிரீன்ல நீங்க எல்லாம் போட்டுக்குங்க, சின்ன படங்கள்லாம் ரிலீஸ் பண்ணுங்க, நீங்க நாலு காசு சம்பாதிங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது, இண்டஸ்ட்ரிக்கும் நல்லது, அந்த சினிமாங்கிற அந்த தொழிலுக்கே நல்லது அப்படின்னு விஜய் விலகி நின்றுக்கணும்ல. அதான்டா உண்மையான பெருந்தன்மை. அது என்னடா தம்பி தான் அண்ணனுக்கு விட்டு கொடுக்கணுமா? ஏன் அண்ணன் தான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டாரா? தம்பிக்கு விட்டு கொடுக்க மாட்டாரா? எந்த காலத்துலடா விஜய் சினிமாவில் யாருக்குடா என்னடா நல்லது பண்ணியிருக்கிறாப்புல? பெருந்தன்மையை பத்தி யாரா பேசுறது? இன்னும் சொல்ல போனா இந்த விஜய் மாதிரியான மாஸ் ஹீரோக்கெல்லாம் இந்த மாதிரி திருவிழா காலங்களில் லாங் லீவ் வர்ற இந்த மாதிரியான திருவிழா காலங்களில் படத்தையே ரிலீஸ் பண்ணக்கூடாது. அவங்கெல்லாம் பெருந்தன்மையாக விலகி நிற்கணும். சின்ன படத்தை போட்டு நாலு காசு சம்பாதிங்கப்பா, அதுதான் இண்டஸ்ட்ரிக்கு நல்லது. ஏன்னா மற்ற டைமில் உங்கள் படமெல்லாம் வந்தால் பெரிய அட்டென்ஷன் கிடைக்காது, பெரிய கலெக்ஷன்லாம் கிடைக்காது. இந்த மாதிரி சமயங்களில் போட்டு சம்பாதிங்க. என் படமெல்லாம் எப்போ போட்டாலும் கலெக்ஷன் ஆகும். பிப்ரவரி 1ஆம் தேதி போட்டாலும் எனக்கு உண்டான கூட்டம் வரும், எனக்கு உண்டான கலெக்ஷன் வரும். என்ன இதுக்கு அதுக்கு ஒரு 10% வித்தியாசம் வரும், பரவாயில்ல, அந்த 10% நான் இழக்கிறேன், அதுவே நீங்கள் நல்லா இருப்பீங்கல்ல, சினிமா தொழிலுக்கு அது நல்லதில்லை அப்படிங்கிற மாதிரி விஜயெல்லாம் திருவிழா காலங்களில் படம் ரிலீஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணணும். அதை ஒரு பெருந்தன்மையான விஷயமா அவர் சொல்லணும். அப்பெல்லாம் என்னைக்காவது சொல்லியிருக்கிறாப்லையா? என்னையாவது விட்டு கொடுத்துருக்கிறாப்லையா? தீபாவளி லீவு ஒரு 5 நாள் வரிசையாக செட் ஆகிற மாதிரி இருந்தால் தான் விஜய் ரிலீஸ் பண்ணுவாப்ல, இல்லைனா அதை கேன்சல் பண்ணிடுவாப்ல. அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய பணம்ங்கிறது சிந்தாமல் செதறாமல் ஒத்த ரூபா கூட பாக்கி இல்லாமல் வந்துடணும். அதில் அவர் உஷாராக இருப்பார். அதே நேரம் அடுத்தவங்கெல்லாம் ஈன்னு இழிச்சுக்கிட்டு நிற்கணும். விஜய் படம் வருதுப்பா, நாம எதுக்குப்பா கூட ரிலீஸ் பண்ணணும், அவர் ஜெயிச்சுட்டு போறாருப்பா, அவர் 1000 கோடி சம்பாரிச்சிட்டு போறாருப்பா, அவர் எப்பேற்பட்ட மகானு மாமனிதன்னு ஈன்னு இழிச்சுக்கிட்டு நிற்கணும். என்னங்கடா இதெல்லாம் அயோக்கியத்தனம் நான் கேட்குறேன். விஜய் சினிமா இண்டஸ்ட்ரியில் யாரையாவது ப்ரொமோட் பண்ணி நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? எந்த சின்ன படத்துக்காவது விளம்பரம் பண்ணி நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? எந்த சின்ன படத்தையாவது போய் ப்ரொமோஷன் கொடுத்து அதை டெவலப் பண்ணி விட்டு இத்தனை வருஷத்தில் எவனாவது பார்த்துருக்கிறீங்களா? எந்த இடத்துலடா விஜய் பெருந்தன்மையாக நடந்துக்கிட்டாப்ல? பெருந்தன்மையை பற்றியெல்லாம் எவன்டா பேசுறது? இவர் எச்ச கையில காக்கா ஓட்ட மாட்டாராம், ஆனால் எல்லாரும் இவர்கிட்ட பெருந்தன்மையாக நடந்துக்கணுமா? என்னடா அயோக்கியத்தனம் இதெல்லாம்? ஆக்சுவலாக நான் சொல்றேன், விஜய் தான் மற்ற படங்களுக்கெல்லாம் நெருக்கடி கொடுக்குறாப்புல. பொங்கல்லாம் 4 படங்கள் வரணும், 4 படம் வந்தால் கூட கலெக்ஷன் பண்ணோம். அத்தனை ஸ்கிரீனையும் ஆட்டையை போட்டுக்கிட்டு அவங்களையெல்லாம் வர விடாம தடுத்து அவங்களையெல்லாம் சம்பாதிக்க விடாம பண்றதே இந்த வீணா போன விஜய் தான். அந்த பக்கம் அத்தனை அயோக்கியத்தனத்தையும் பண்ணிட்டு எவனையும் வளர விடாம பண்ணி எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்ணி மொத்தத்தையும் வலிச்சு நக்கிவிட்டு இந்த பக்கம் வந்து உச்சத்தை உதறிட்டு வர்றேன் மிச்சத்தை நக்கிட்டு வர்றேன்னு இத்து போன பீத்த கதை வேற. ஏன்டா அனில்களா, என்னதான்டா நினைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க தமிழ்நாட்டை மக்களை பத்தி? உங்களை மாதிரியே கடைஞ்செடுத்த கிறுக்கு கூமுட்டைகள்னா இதுல இவனுங்க ஊர்ல இருக்கிறவங்களையெல்லாம் தீய சக்தின்னு சொல்லிட்டு திரியிறானுங்க. தமிழ்நாட்டோட உண்மையான தீய சக்திங்கிறது இந்த வெத்து வேட்டு அணிலும் அதுக்கு பின்னாடி சுத்திக்கிட்டு திரியிற ஆக கேடுகட்ட அந்த தற்குறி கூட்டமும் தான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.